வணக்கம், தமிழ் ஃபுட் கார்னரில் இன்னைக்கு பச்சை மொச்சை கிரீன் கறி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ ஃப்ரெஷ்ஷான பச்சை மொச்சை எடுத்து வச்சுருக்கேன். மொச்சையை குக்கரில் சேர்த்து முங்குற அளவுக்கு தண்ணி, அரை டீஸ்பூன் உப்பு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வேக வச்சுக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காய் துண்டுகள், மூணு பச்சை மிளகாய், மிளகாய் உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட் கோர்ஸாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு விசில் வந்துருச்சு. மொச்சை ஓரளவு வெந்திருக்கு. இப்போ வந்து இதில் உள்ள தண்ணியை வடிச்சிடணும். மொச்சையில் வாய்வுத்தன்மை இருக்கிறதுனால நம்ம வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த டிஷ்ஷை பண்ணணும். அடுத்து இதில் மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணுங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரிஞ்சதும் இதில் கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயமும் மூணு பல் பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுருங்க. கலர் மாறுற அளவுக்கு வதக்க வேண்டாம். வதக்கியாச்சு. இது கூட நம்ம வேக வச்சு வடிகட்டின மொச்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பிஞ்ச் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மொச்சை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி கால் கப் போல தண்ணி சேர்க்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவோடு சேர்ந்து இந்த மொச்சை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். அப்போ ஓரளவு வெந்திருந்தது. இப்போ மசாலாவோட சேர்ந்து வெந்து வரும்போது நல்லா சாஃப்டா வெந்துடும். நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. மொச்சையும் நல்லா சாஃப்டா வெந்து நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனையும் போய் டேஸ்டான பச்சை மொச்சை கிரீன் கறி ரெடி ஆயிடுச்சு.
Peerkangai kaara kari பண்ண போகிறோம். இந்த கறி நல்லா வாசனையாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அரை கிலோ பீர்க்கங்காய் எடுத்து வச்சிருக்கேன். இதனுடைய மேல் தோலை லைட்டாக சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துண்டுகள், ஏழு எட்டு பல் பூண்டு, பூண்டை வந்து தோலோடையே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன்ல பாதி மஞ்சள் தூள். எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம கோர்ஸா இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் கலவையை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த தேங்காய் கலவையோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் வெந்து வந்ததுக்கு அப்புறமா அளவு வந்து சுருங்கி இருக்கும். அதனால உப்பு சேர்க்கும் போது பார்த்து கவனமா சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. இந்த பீர்க்கங்காய் எட்டுல இருந்து பத்து நிமிஷம் வேகட்டும். பீர்க்கங்காய் வெந்துட்டு இருக்கும் போது அந்த காயில இருந்துமே தண்ணி வெளியில வரும். அதனால வந்து நம்ம இதுக்கு தண்ணி எதுவும் தெளிக்க வேண்டியதில்லை. காய் வெந்துட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிருங்க. எட்டு நிமிஷம் ஆச்சு. பீர்க்கங்காயெல்லாம் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு பாருங்க. நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கல. இனி மூடி எதுவும் போட வேண்டாம். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெந்துட்டு இருக்கட்டும். இப்ப ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நம்மளுடைய பீர்க்கங்காய் பூண்டு காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. கடைசியா இதுல பொடியா கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பீர்க்கங்காய் பூண்டு காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும்.
முருங்கைக்காய் வெங்காய காரக்கறி பண்ண போகிறோம். வெங்காயம் நிறைய சேர்த்து பண்ணியிருக்கிற இந்த கறி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணு முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட இருபது பீசஸ் இருக்குது. இந்த மிக்சி ஜாரில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுள்ள கட் பண்ண இஞ்சி, பத்து பல் பூண்டை தோலோடையே சேர்த்துருக்கேன். இது கூட பத்து பதினஞ்சு போல் கறிவேப்பிலை இலைகள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் விழுதாக அரைச்சிக்கலாம். அடுத்து இந்த குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இந்த டிஷ்ஷுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை. வெங்காயம் வதங்கி இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட கட் பண்ண முருங்கைக்காய், இதுல கொஞ்சமா உப்பு சேர்த்து இந்த முருங்கைக்காயை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கங்க. இந்த மாதிரி முருங்கைக்காயை வதக்கிட்டு நம்ம அரைச்ச விழுத சேர்த்துக்கலாம். சேர்த்த இந்த விழுதும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். மசாலா விழுது சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இது கூட முக்கால் கப் தண்ணி சேர்க்கிறேன். ஒரு டீஸ்பூன் பொடித்த வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும். ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்துடுச்சு. ஒரு விசில் மட்டும் போதும். இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்து இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேகமாக பண்ணக்கூடிய முருங்கைக்காய் வெங்காய காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் மசால் கறி பண்ண போகிறோம். இதை ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வாழைக்காயை அதனுடைய மேல் தோலை லைட்டாக சீவிட்டு இந்த மாதிரி சைஸ் துண்டுகளாக கட் பண்ணி கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்.
இந்த பேனில் வாழைக்காய் வேகிறதுக்காக தண்ணி விட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம கட் பண்ண வாழைக்காயை இதில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கங்க, ஏன்னா நம்ம அந்த தண்ணியை வடிக்க போகிறோம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இந்த வாழைக்காய் மூணுல இருந்து நாலு நிமிஷம் வேகட்டும்.
காய் வெந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கிண்டி கொடுங்க, எல்லா காயுமே ஒன்று போல் வெந்துடும்.
இப்போ நாலு நிமிஷம் ஆச்சு. வாழைக்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இதுக்கு மேலேயும் வேக விட வேண்டாம்.
இந்த மாதிரி தண்ணியை வடிச்சிட்டு வாழைக்காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு சின்ன பீஸ் பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுறணும். அடுத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைக்கப் அளவுக்கு கட் பண்ண வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த வெங்காயம் இருக்கோ கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம வாழைக்காய் வேக வைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்தோம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். வாழைக்காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமா ஒரு டேபிள் ஸ்பூன் போல தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சேர்த்த இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை எல்லாம் போற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். மசாலா தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. வேக வச்ச வாழைக்காயை இதுல சேர்த்துட்டு இந்த மசாலால நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இந்த வாழைக்காய் கறி பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன் வாசனையா மட்டன் டேஸ்ட்லயே இருக்கும். இப்போ நல்லா மசாலால பிரட்டி விட்டாச்சு. எல்லா வாழைக்காய் பீசஸ்லயும் மசாலா நல்லா கோட்டாயிருச்சு. மூடி போட்டு ஸ்டவ்வை லோ மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. வாழைக்காய் வந்து நல்லா சாஃப்டா வெந்து வரட்டும். இடையில அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏற்கனவே ஒரு தடவை நல்லா பிரட்டி விட்டாச்சு. இதுல சுத்தி ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிரட்டி விடும்போது இந்த மாதிரி அகலமான கரண்டியை வச்சு இந்த மாதிரி பிரட்டி விட்டோம்னா வாழைக்காய் உடஞ்சு போகாம இருக்கும்.
மூடி வச்சிடலாம். வாழைக்காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கடைசி அதில் ஒரு ஏழு எட்டு பூண்டை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பரவலாக சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி கடைசியில் பூண்டை நசுக்கிட்டு சேர்த்தோம்னா இந்த கறி வந்து நல்லா கம கமன் வாசனையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நல்லா கம கமன் வாசனையோட டேஸ்டான வாழைக்காய் மசால் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.